அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு மருத்துவ பதிவு. இது என்ன வியாதி பார்த்தீங்கன்னா, தோல் வியாதி சம்பந்தமான ஒரு பதிவு. தோல் வியாதி எதனால் வருதுன்னா, எப்போ பார்த்தாலும் கவலைப்படுறது, மனசை வந்து அலைச்சலாக வச்சுக்கூடாது, டென்ஷனாக இருக்கிறது, நைட்டில் தூங்காமல் முழிச்சு யோசனை பண்ணினே தூங்குறது, ரொம்ப நேரம் தூங்காமல் ரொம்ப மனசை போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது. மனசு ரொம்ப கஷ்டப்படும் போது தான் தோல் வியாதி வரும். என்ன நடந்தாலும் எல்லாருக்கும் அது நடக்கிறது நடக்க தான் போகுது, அது யாரும் மாற்ற முடியாது. நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தால் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் மாறிடாது. அதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம அமைதியாக தூங்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு தூங்குங்க. பால் தேனும் கலந்து குடிச்சிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். தினமும் இரவில் படுக்கும்போது ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து குடிங்க, தூக்கம் வரும். அப்படி தூக்கம் வரலையா, கசகசா கொஞ்சம் அரைச்சி பாலில் கலந்து குடிங்க, அப்போ தூங்கிடுவீங்க. இந்த தூக்கம் சரியாக வரலனா தான் ஸ்கின் ப்ராப்ளம் வரும். அப்புறமா பார்த்தீங்கன்னா, இந்த மாமிச உணவு, மீன், கருவாடு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து மோர் சாதம் சாப்பிடக்கூடாது. மீன் சாப்பிடும்போது உடனே மோர் சாப்பிட்றது, தயிர் சாப்பிட்றது, இது மாதிரி சாப்பிட்டாலும் ஃபுட் அலர்ஜி ஏற்பட்டு ஸ்கின் ப்ராப்ளம் வரும். அதிக உப்பு உள்ள உணவு, ஊறுகாய் அடிக்கடி தொடர்ச்சியாக சாப்பிட்றது, அதை மாதிரி சாப்பிட்டாலும் ஸ்கின் ப்ராப்ளம் வரும். உணவை வந்து மாற்றி மாற்றி சாப்பிட்ணும். அதாவது வெஜிடேரியன் உணவு தான் சாப்பிட்ணும், ரெண்டுத்தையும் கலந்து சாப்பிடக்கூடாது. வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிடும்போது அது அன்றைக்கி ஃபுல்லாக வெஜிடேரியனாக தான் சாப்பிட்ணும். நான்வெஜ் சாப்பிட்டு நான்வெஜ்ஜாக சாப்பிட்ணும். இதையும் அதையும் கலந்து சாப்பிடக்கூடாது. நான் வந்து வெஜிடேரியன் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, பியூர் தயிர், பால் இதெல்லாம் தான் மாமிசம் சாப்பிடக்கூடாது. சாம்பார் ரசம்லாம் சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயிர் சாதமும் மீன் குழம்பும் சாப்பிடக்கூடாது. தயிர் சாதமும் கருவாட்டு குழம்பும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி சாப்பிட்டா தான் உங்களுக்கு தோல் வியாதி கண்டிப்பாக வரும். அதுக்கு ஒரு எளிய மருத்துவ குறிப்பு சொல்கிறேன், நீங்கள் அதை பயன்படுத்தலாம். நாட்டு மருந்து கடையில் போய்ட்டு நவாச்சாரம்னு வாங்கிடுங்க. ஒரு 50 கிராம் நவாச்சாரம் வாங்கிட்டு ஒரு 50 கிராம் வெள்ளைப்பூண்டு, இது ரெண்டுத்தையும் நல்ல நல்ல மைய அரைச்சி எந்த உங்களுக்கு தோல் வியாதி இருக்கோ அது மேலே போடுங்க. நைட்டில் போட்டு படுங்க, கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும், போட்டு படுங்க, படிப்படியாக சரியாகும். அப்படி எரிச்சல் அதிகமாக ஃபஸ்ட்டு விளக்கெண்ணெய் லைட்டாக பூசிட்டு அதுக்கு மேலே அதை போடுங்க. அது மாதிரி போட்டிங்கனாலும் சரியாயிடும்.
இதுக்கு வந்து மேல் பூச்சி தான், இது உள்ளுக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. வாச்சாறுன்றது அது விஷத்தன்மையான ஒரு இதுதான். அதை உள்ளுக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது, மேலுக்கு தான் பூசணும். உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு சில மருந்தெல்லாம் இருக்குது. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னு எனக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லுவேன். இதுதான் உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்து அடுத்த பதிவில் நான் போடுறேன். இது மாதிரி வெண்புள்ளி நோய்க்கு இது ஒரு எளிய மருந்து, வாங்கி பயன்படுத்துங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மருந்து சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகி அவர்களுடைய முறை, அவருடைய முறை தான் நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரேன். ஆத்ம வணக்கம்.